நம்முடைய எம்எல்ஏக்கள் எண்ணிக்கை எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா தொண்ணூத்தி ஏழு. ஆக தொண்ணூத்தி ஏழு இந்த இருபத்தி ரெண்டு இதை கூட்டி பார்த்தா என்ன சொல்லுங்க பாப்போம்.
நான் சர்வாதிகாரி, சாட்டையை கையில் எடுப்பேன் என்று கூறினார். அதுக்கப்புறம் என் கட்சி அது யாரும் யாரும் அது கேட்கவே இல்லை. இவர் சொல்கிறது யாருமே கேட்கறது கிடையாது. என் கட்சிக்காரர்கள் செய்யும் தவறால் எனக்கு தூக்கம் வரவில்லை. அப்புறம் பார்த்தார், நம்ம ஆளுங்க தான் கேட்கல, என்னடா பண்ணலான்னு பார்த்தா, மற்றவர்களை பார்த்து சீண்டி பார்க்காதீர்கள், திமுகவையோ திமுக காரனையோ சீண்டி பார்த்தால் தாங்க மாட்டீர்கள், எங்களுக்கும் எல்லா அரசியலும் தெரியும், இது மிரட்டல் அல்ல எச்சரிக்கை. தன் தன்னை சுற்றி இருக்கவங்களை அவரை கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனால் எதிரிகள் பேரில் பாய்கிறார். அவரை பார்த்து வருத்தமாக இருக்குது எனக்கு சில சமயம் பார்த்தா. அவர் வந்து ஏன் இந்த மாதிரி ஒரு கட்சியில் அந்த மாதிரி ஒரு கருணாநிதி மாதிரி ஒரு தலைமை இல்லாதனால இது ஒரு அராஜக கட்சியாக மாறி வருகிறது. ஒரு காலத்தில் ஒரு கருணாநிதி மாதிரி ஒரு தலைவர் இருந்தால் இதை கண்ட்ரோல் பண்ணுவார் என்றாவது நம்மால் சொல்ல முடியுது. இன்றைக்கி அந்த நிலைமை இல்லை. ஆபத்தான நிலைமையில திமுக மாத்திரம் இல்லை, தமிழ்நாடும் அதனால் ஆபத்தான நிலைமையில் இருக்கிறதுன்னு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழகம் வஞ்சிக்கப்படுகிறது. இங்கே இந்த சசி தரூர் இருந்திருந்தால் இதை பற்றி பதில் கூறியிருப்பார் அவர் எதிர. இது வந்து தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் கொடுக்குற வரியில் இருபத்தொம்போது சதவிகிதம் தான் நமக்கு வருது அப்படின்னு கூறியிருக்காங்க. இது அப்பட்டமான பொய். இதை வந்து அவங்க நிர்மலா சீதாராமன் அழகாக சொல்லியிருக்காங்க. அவங்க இதை வந்து அரசு மத்திய அரசு கொடுப்பதோ இல்லது மாநில அரசு அது மாநில மத்திய அரசுக்கு கொடுத்து மத்திய அரசுக்கு திருப்ப கொடுப்பதோ இல்லை, அது ஃபைனான்ஸ் கமிஷன் தான் முடிவு பண்ணுறாங்க. அதை பற்றி சசி தரூர் கூறியிருந்தார். ஃபைனான்ஸ் கமிஷன் என்பது பல மாநிலங்களை அவங்க ஆலோசனை கேட்டு தான் அவங்க என்ன பண்ணணும்னு பார்க்குறாங்க. அவர் சொன்னார், அந்த மாநிலங்களில் ஜனத்தொகை அதிகமாக இருக்கிறதுனால அந்த மாநிலங்களுக்கு அதிகமாக பணம் போகிற மாதிரி ஒரு இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் மாதிரி ஒரு மாநிலம், உத்தரப்பிரதேசம் மாதிரி ஒரு மாநிலம், பீகார், அந்த வடமேற்கு பகுதிகள், அது எல்லாம் நம்ம எதிரிகள் அந்த மாநிலங்களை தாக்கக்கூடிய மாநிலங்கள், உத்தராகண்ட் இதெல்லாம். அந்த மாநிலங்களுக்கு உதவி அதிகம் கொடுக்கவில்லை என்றால் நாட்டினுடைய பாதுகாப்புக்கே ஆபத்து. இதை நாம் வந்து வெறும் அரசியலாகவோ பொருளாதார ரீதியாகவோ மாத்திரம் பார்க்கக்கூடாது. இதில் வந்து நாட்டினுடைய பாதுகாப்பும் இதில் இருக்கிறது என்பதை சசி தரூர் போன்றவர்கள் உணர வேண்டும். அவர் இருந்திருந்தால் அவர் முன்னால் கூறியிருப்பேன். ரெண்டாவது, இதை நம்ம தமிழ்நாட்டில் வந்த வெள்ளத்தை பேரிடராக அதை அறிவிக்க வேண்டும் என்று இவர் மனு கொடுத்திருந்தார். பேரிடராக அறிவிப்பதற்கு சட்டத்தில் இடமில்லை என்று ஐக்கிய முன்னணி அரசு எந்த அரசில் திமுக பங்கேற்றதோ அதுவே ரெண்டாயிரத்தி பதிமூணில் உத்தராகண்டில் ஐயாயிரத்தி எழுநூறு பேர் மூழ்கினார்கள். பெரிய வெள்ளம்.
அதை பேரிடரை அறிவிக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வந்தது. அப்போது திமுக பங்கேற்ற ஐக்கிய முன்னணி அரசு கூறுகிறது, அதற்கு சட்டத்தில் வழி இல்லை. அந்த மாதிரி சட்டம் இல்லை. எந்தெந்த இடத்துல ஒரு பேரிடர் நடக்கிறதோ அங்கே போய் ஆய்வு செய்து அதற்கு வேண்டிய பணம் கொடுப்பார்கள். கேரளாவுக்கும் அப்படி தான் நடந்தது, எல்லா மாநிலங்களுக்கும் அப்படி தான் நடந்தது. அதை வைத்து தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது என்று கூறுவது அது முற்றிலும் தவறு. அதை வந்து நம்ம பத்திரிகைகளும் அதை எடுத்து எழுதுவதில்லை. பெரிய எதிர்கட்சி இப்போ அண்ணாமலை ஒருத்தர் இருக்காரோ, ஏதோ பேச்சு நடக்குது, இல்லைன்னா அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. திராவிட மாடல் ஆட்சியில் கடந்த ரெண்டு ஆண்டுகளில் நடந்திருக்க நில அபகரிப்பு பாருங்க. ஜூனில் துரைப்பாக்கத்தில் ஒரு குடிநீர் தொட்டியை போய் திமுக காரங்க எடுத்துக்க போனால் அந்த ஊரில் பொம்பளைங்கள்லாம் போய் அடித்து அவங்கள விரட்டியிருக்காங்க. டிசம்பரில் திருவண்ணாமலையில் தண்டராம்பட்டில் திமுக பிரமுகர்கள் மடையை மலையை குடைந்து ரெண்டு ஏக்கர் நிலத்தை அபகரித்திருக்கிறார் என்று அவர் பேரில் குற்றச்சாட்டு. திருப்பூரில் கோவில் நிலத்தை திமுக பெருமர் ஆக்கிரமித்ததாக திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் முன் மக்கள் புகார். திருநெல்வேலி தாமரை செல்வி கிராமத்தைச் சேர்ந்த நீர்நிலத்தைச் சே நீர் நிலை நிலத்தைச் சேர்ந்த திமுகவினர் மீது திமுகவினரே கொலைவெறி தாக்கல். நீயா நானா இதை எடுத்துக்கிறதுக்கு? ஏழரை ஏக்கர் நில ஆக்கிரமிப்பு செய்ததாக திமுக பிரமுகர் வெங்கடேசன் மீது புகார். இதெல்லாம் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம். நெல்லை மாவட்டம் சங்கர் பகுதியில் திமுக செயற்குழு உறுப்பினர் பேச்சு பாண்டியன் வேறொருவருக்கு சொந்தமான நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்ய முயற்சித்து அதை எதிர்த்த உரிமையாளர்கள் தந்தை மகனின் இருபது பேரும் கொலைவெறி தாக்குதல். மேடவாக்கம் குணசேகரன் நிலத்தை திமுக கவுன்சிலர் ஆக்கிரமிப்பு, சிவ குணசேகரன் தீக்குளிக்க முயற்சி. மெட்ரோ ரயில் நிலத்துக்கு சொந்தமான நிலத்தை திமுக எம்பி கலாநிதி வீராசாமி ஆக்கிரமிப்பு. பொது மருத்துவமனை கட்டி வசூல். உயர் நீதிமன்றம் ஒரு மாதம் கெடுவெடுத்திருக்காங்க, இதை திருப்ப கொடுக்கணும்னு சொல்லி. நூற்றி எண்பத்தாறு ஏக்கர் நிலம் நீர்நிலைகள் அபகரிப்பு. திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் டிஆர்விஎஸ் ரமேஷ் மீது உயர்நீதிமன்றம் விசாரணை செய்ய உத்தரவிட்டு குற்றச்சாட்டுகளின் தன்மையும் பட்டா நிலங்கள் மாற்றப்பட்ட அரசு நிலத்தின் அளவையும் நீர்நிலைகளையும் பட்டா நிலமாக மாற்றியத்தை பார்த்து எங்களுக்கு அதிர்ச்சி என்று கூறியிருக்கிறது. பாருங்க, அந்த டிஎன்ஏவில் இந்த நில அபகரிப்பு அப்படிங்கிறது ஊறி இருக்கிறது. அதில் இந்த இவர் இருக்கிற மா சுப்பிரமணியன் அவர் ஒரு மீட்டிங்கில் பேசும்போது அதை வீடியோ எடுத்துட்டாங்க. நாங்கள் வந்து இந்த ஆக்கிரமிப்பு நிலத்தெல்லாம் திருப்ப எடுக்கணும்னு நம்ம நினைக்கிறது இல்லை, இந்த கோர்ட்டு பண்ணுற ஒரு தொந்தரவால் தான் நாங்கள் இதை பண்ணுறோமே தவிர இல்லைன்னா நாம் ஒன்றும் பண்ண மாட்டோம், உங்களுக்கெல்லாம் ஆதரவாக தான் இருக்கார் முதல்வர்னு பேசுகிறார் சார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்குல ஒரு பெரிய மாநாடு சேலத்தில் நடந்துச்சுங்க ஐயா. என்ன மாநாடுனாங்க ஐயா? நீதி கட்சியை மீட்டெடுக்கக்கூடிய மாநாடு. நீதி கட்சி ஆட்சியிலிருந்து வெளியே வந்துட்டாங்க, நீதி கட்சியை மீட்டெடுக்க வேண்டும் என்று ஒரு மாநாடு போடுறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு. அந்த மாநாடு சேலத்துல கியாபே விஸ்வநாதன் பிள்ளை ஐயா இருக்கிறாங்க, பெரியார் ஐயா இருக்கிறாங்க, அண்ணாதுரை ஐயா இருக்கிறாங்க, சவுந்தரபாண்டிய நாடார் ஐயா இருக்கிறாங்க, நாவலர் சோமசுந்தர பாரதி ஐயா இருக்கிறாங்க, அண்ணல் தங்கோ ஐயா இருக்கிறாங்க, பெரிய தலைவர்கள் இருக்கிறாங்க. மாநாட்டுல எல்லாம் சேர்ந்து ஒரு பேர் வைக்கிறாங்க, புதுசா ஒரு கட்சி ஆரம்பிப்போம், நாம் நீதி கட்சியை மீட்டெடுக்க வேண்டும், புதுசா ஒரு கட்சி ஆரம்பிப்போம். அந்த கட்சிக்கு அவங்க வச்ச பேரு தமிழர் கழகம், அதான் பேர். பெரியார் ஐயா சொல்றார், ஏன்பா தமிழர் கழகம்னு பேர் வச்சுட்டா நாமெல்லாம் சட்டி தூக்கிட்டு போக வேண்டியதான், திராவிட கழகம் நோய் அப்பதான் நாம் அரசியல் பண்ண முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்குல சேலத்துல மீட்டிங் போட்டு கியாபே விஸ்வநாதன் ஐயா உறுதியா சொல்றாங்க, இது தமிழர் கழகம் என்கின்ற பெயர் வைக்கணும். சவுந்தரபாண்டிய நாடார் ஐயா சொல்றாங்க, தமிழர் கழகம் என்கின்ற பெயர் வைக்கணும். நாவலர் சோமசுந்தர பாரதி ஐயா சொல்றாங்க, தமிழர் கழகம் என்கின்ற பெயர் வைக்கணும். அண்ணல் தங்கோ ஐயா சொல்றாங்க, தமிழர் கழகம் என்கின்ற பெயர் வைக்கணும். இரண்டே பெயர் பேர் மட்டும்தான் அந்த கூட்டத்துல பேசுறாங்க. தமிழர் கழகம் என்கின்ற பெயர் வேண்டாம், திராவிடர் கழகம் என்கின்ற பெயர் வைப்போம். ஒன்று பெரியார் அவர்கள், இன்னொருத்தர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். இதெல்லாம் சரித்திரங்க ஐயா, இதெல்லாம் சரித்திரம். அதனால இவர்களுக்கு வேண்டும் என்றால் திராவிடம் வாங்க, இவங்களுக்கு வேண்டாம் என்றால் தமிழ் என்பார்கள். திமுக இருக்கக்கூடிய ஒரு தலைவனுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புறேன், நீ ரோட்ல அந்த பக்கம் நில்லு, இந்த பக்கம் நில்லு, சென்ட்ரல் எல்லாம் லாரி அடிச்சு செத்தே போயிரும். சிஎம் எல்லாம் கூப்பிடுறப்ப திராவிட இனம், ஆனா மொழி சொல்லிக் கொடுக்கும் பொழுது தமிழர் இனம். இந்த டிராமாவை நாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அருமை சொந்தங்களே, தமிழ்நாட்டுல சமீபத்துல நிதிநிலை அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. நிதிநிலை அறிக்கை ஒரு வெத்து பேப்பரை தாக்கல் பண்ணிட்டு இவர் அவரை புகழ்றாரு, அவர் இவரை புகழ்றாரு. எதுக்கு மேஜையை தட்டுறாங்கன்னு எனக்கும் தெரியல. காலையில திமுக எம்எல்ஏ எல்லாம் வீட்டுல எக்ஸசைஸ் பண்ணாம வந்துட்டு இருக்கு, சட்டமன்றத்துல போய் மேஜையை தட்டிக்கிட்டு இருக்கான். என்னையா கிழிச்சிங்கன்னு மேஜையை தட்டுறீங்க? குஜராத்ல நிதிநிலை அறிக்கை பட்ஜெட் போட்டிருக்கிறாங்க. குஜராத்ல பாருங்க, இருபத்தி ஏழாயிரம் கோடி சர்ப்ளஸ் பட்ஜெட். செலவை விட இருபத்தி ஏழாயிரம் கோடி வரவு அதிகம். அது ஒரு பட்ஜெட், ஒரு ஆட்சி. நீ என்ன பட்ஜெட் போட்டிருக்கிற? ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி டாஸ்மார்க் வருமானம். ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி டாஸ்மார்க் வருமானத்தை வச்சுக்கிட்டு ஒரு லட்சம் கோடி செலவு வருமானத்தை விட அதிகம். அப்ப டாஸ்மார்க் பணம் இல்லைன்னா ஒன்றரை லட்சம் கோடி செலவு வருமானத்தை விட அதிகம். போன வருஷம் மட்டுங்க ஐயா நம்ம வாங்கின கடன் உங்களுக்கு தெரியுமா? ஒரு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் போன ஆண்டில் நாம் வாங்கின கடன். மொத்தமாக நாம் வாங்கி இருக்கக்கூடிய கடன் ஒன்பது லட்சம் கோடி. இந்தியால யாருமே ஒன்பதரை லட்சம் கோடி வாங்கல. கேட்டா நம்பர் ஒன் முதலமைச்சர் இவரே அவருக்கு பேர். கடன் வாங்குறது நம்பர் ஒன்னா, கொள்ளையடிக்கிற நம்பர் ஒன்னா, ஊழல்வாதிகள் வச்சிருக்கிற நம்பர் ஒன்னா, பெண்களுடைய செயினை டபக் டபக்குன்னு பிடிக்கிறதுல நம்பர் ஒன்னா, ஊழல் இல்லாத துறையே இல்ல அதுல நம்பர் ஒன்னா, பாலியல் குற்றம் நடக்காத நகரமே இல்ல அது நம்பர் ஒன்னா, தினமும் கொலை கொள்ளை நடக்காத ஒரு நாளே இல்ல இது நம்பர் ஒன்னா. இவங்க இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க இருநூறு பேர் போடுவாங்க, இருநூறு சீட்டு வரும். அப்படியே பேசிக்கிட்டே அந்த வண்டி மென்டல் ஹாஸ்பிட்டல் போகுது, எல்லாம் ஏறுங்கப்பா ஏறுங்கப்பான்னு தான் சொல்லணும். அப்படியே சொல்லிட்டு திரிங்கப்பா, அந்த வெள்ளை கலர் வண்டியில ஏறு, அப்படியே மென்டல் ஹாஸ்பிட்டல் போயிடலாம். எப்படி இருநூறு சீட் கொடுப்பாங்க? எப்படிங்க ஐயா தமிழக மக்கள் இருநூறு சீட் கொடுப்பாங்க? வரலாறு காணாத மோசமான ஒரு ஆட்சி, எப்படி இருநூறு கொடுப்பாங்க? இதுல இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் தொண்ணூத்தி ரெண்டு பேரை கைது பண்ணிருக்கிறாங்க ஐயா. தொண்ணூத்தி ரெண்டு பேர். எதுக்கு தொண்ணூத்தி ரெண்டு பேரை கைது பண்ணாங்கன்னா, டாஸ்மாக்ல போய் அப்பா படத்தை வச்சதுக்கு. அப்பா படத்தை. ஏன்னா நம்ம மகளிரணியும் பாருங்க, அவங்களுக்கு குறும்பு. ஐயோ பாவம் எல்லாம் குடிக்கிறாங்க, யாரு மது கொடுத்தாங்கன்னே தெரியாம அந்த வெயில நிக்கிறாங்க. ரேஷன் கடைக்கு போனா ரேஷன் கடை தெரியுதோ இல்லையோ, முதலமைச்சருடைய போட்டோ தான் அவ்வளவு பெருசா தெரியுது. ஒரு டாய்லெட் முதலமைச்சர் நிதியிலிருந்து கட்டியிருக்கிறான், டாய்லெட்டை விட ஒரு போட்டோ பெருசா இருக்குது. பஸ்ல ஏறினீங்கன்னா போட்டோ இருக்குது, போட்டோ பார்த்துட்டு போனா கீழே தரையில விழுந்துருவீங்க, நான் கீழே ஃபுல்லா ஓட்ட, ஆனா எல்லா இடத்துலயும் போட்டோ. மகளிர் யோசிச்சாங்க, ஒரு டாஸ்மாக்லயும் போட்டோவை போட்டுடலாம். காவல்துறை தொண்ணூத்தி இரண்டு பேரை கைது பண்ணி, அப்படி இருந்தும் தைரியமாக நம்முடைய சகோதரிகள் என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம், டாஸ்மாக்ல போட்டோ ஒட்டுறதுதான் போயிருக்கிறாங்க. பாருங்க, தந்தியில மகாத்மா காந்தி அவர்கள் எப்படி ஒரு கை உப்பெடுத்து ஆங்கிலேயர்களை விரட்டி அடித்தாரோ, இந்த டாஸ்மார்க் போராட்டத்தில் அப்பாவுடைய படத்தை ஒட்டினாங்க இல்லைங்கய்யா, அதுக்கு சமம். அதனால் இந்த தொண்ணூத்தி இரண்டு மகளிருக்கும் நாம இன்னி பாரதிய ஜனதா கட்சியில் அந்த மகளிருக்கு அடைமொழியாக வீர மங்கையர் என்கின்ற அடைமொழி நாம கொடுக்கணும். தொண்ணூத்தி இரண்டு பேரும் இன்றிலிருந்து அவங்க பேரை நம்ம கட்சி பத்திரிகையில போடுறோம், கட்சியில நாம கூப்பிடுறோம்னா வீர மங்கையர் என்கின்ற அடைமொழி. மத்த கட்சியில தலைவங்கெல்லாம் அடைமொழி கொடுத்துக்குவாங்க, நம்ம கட்சியில தொண்டர்களுக்கு அடைமொழி கொடுப்போம். கடுமையாக வேலை செய்யக்கூடிய சகோதரிகளுக்கு அடைமொழி கொடுப்போம். வீர மங்கையர்களாக தொண்ணூத்தி இரண்டு பேர் கைதாகி ஜாமீன் வாங்கி வெளியே வந்திருக்கிறாங்க பாருங்க. ரெண்டு பேர் வீரமங்கையர்கள் நின்று கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு திமுக காரனுக்கு என்ன பண்றதுன்னு புரியல.
என்னடா இது, இப்படி எல்லாம் போராட்டம் பண்றாங்களே, இப்படி எல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்றாங்களே. அன்பு சொந்தங்களே, நமக்கு டாஸ்மாக்கை பொறுத்தவரை அதில் வரக்கூடிய பணத்தை வச்சு திமுக கார ஆட்சி மட்டும் இல்லைங்க, எலெக்ஷன் நடத்திடுறான். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் முடிச்சுட்டான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை வச்சு முடிக்க போறான். சாராய காசிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் ஒரு திமுக காரன். வெட்கப்பட வேண்டும் அன்பு சொந்தங்களே. அதை வச்சுதான் பட்ஜெட் போடுறாங்க, வைக்கப்படும்.